கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் Hindi மொழி திணிப்புக்கு எதிராக போராட்டங்கள் நடைபெற்றிருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் Hindi திணிப்பு தொடர்பாகவும் மும்மொழி கொள்கை தொடர்பாகவும் தேசிய கல்விக் கொள்கை தொடர்பாகவும் சீரிய விவாதங்கள் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த சமயத்தில் தான் இப்போ Maharashtra வில் அதே மும்மொழி கொள்கையை பற்றி விவாதங்கள் கிளம்பி இருக்குது. ஏன்னா இந்த வாரத்தில் தான் Maharashtra வில் மும்மொழி கொள்கை கட்டாயம் அப்படின்னு சொல்லி Maharashtra அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த செயலுக்கு தான் பலத்த எதிர்ப்பு கிளம்பி இருக்குது. எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாருமே ஒருமித்த குரலோட இந்த செயலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. அதுவும் இந்த மும்மொழி கொள்கையை யாருக்கு கட்டாயப்படுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னுல இருந்து அஞ்சாம் வகுப்பு படிக்கிற எல்லா மாணவர்களுமே மூன்றாவது மொழியை Hindi மொழியை கட்டாயம் கற்கணும் அப்படின்னு சொல்லி தான் Maharashtra அரசு உத்தரவிட்டிருக்கிறாங்க. எனவே இதுதான் ரொம்ப பாதகமானது அப்படின்னும், ஒன்னுல இருந்து அஞ்சாவது படிக்கிற குழந்தைகளுக்கு மூணு மொழி கத்துக்கணும் அப்படின்னா அது அவங்களுக்கு ரொம்பவே பாரமா இருக்கும், அவங்க கல்வி கற்கவே முடியாத சூழல் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லி தான் பலரும் கண்டனங்களை சொல்லிட்டு வராங்க. ஆனா இதை சமாளிக்கிற வகையில Maharashtra முதலமைச்சர் fadnavis என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, யாராவது இங்கிலீஷ் கத்துக்கணும்னு ஆசைப்பட்டா அவங்க கத்துக்கலாம், வேற எந்த மொழியை கத்துக்க விரும்பினாலுமே பிற மொழிகளை கற்கிறதுக்கு தடை கிடையாது, எல்லாருமே மராத்தியை தெரிஞ்சுக்கணும், மேலும் நம்ம நாட்டுடைய பிற மொழிகளையும் தெரிஞ்சுக்கணும். எனவே தான் இதை பத்தி மத்திய அரசு யோசிச்சிருக்குது அப்படின்னும், நம்ம நாட்டுல ஒரு தொடர்பு மொழி இருக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு நினைக்குது, அதன் பேர்ல தான் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பூசி முழுகிட்டு பேசிட்டு போயிருக்கிறாரு. எனவே இதை பார்த்துட்டு தான் ஒன்றிய அரசுடைய அஜெண்டா என்னன்னு எங்களுக்கு தெரியும், அவங்க வெறுமனே Hindi தான் தொடர்பு மொழியா இருக்கணும்னு ஆசைப்படல, Hindi தான் எல்லா மொழியை விடவும் மேலானதா இருக்கணும்னு சொல்லி தான் ஆசைப்படுறாங்க. Hindi யை கொண்டு வரதன் மூலமா அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற மாநில மொழிகளை அழிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வராங்க. எனவே இதுக்கு தான் இப்போ Maharashtra அரசு துணை போயிருக்குது அப்படின்னும் இதை ஆதரிக்கிற வகையில தான் fadnavis அவர்கள் பேசி வச்சிருக்கிறாரு. எனவே இந்த வாதங்களை எங்களால் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி தான் பல எதிர்வினைகள் வர ஆரம்பிச்சிருக்குதுங்க. மேலும் இதை தொடர்ந்து Maharashtra மாநில பாஜக தலைவரான சந்திரசேகர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மராத்தி எங்களுடைய முதன்மை மொழி அப்படின்னும், ஆனா Hindi தேசிய மொழியா இருக்கிறதுனால அதையுமே மதிக்கணும். Maharashtra வில் நாங்க இயல்பாகவே மராத்தியை பேசுவோம், ஆனா Hindi மொழியானது கல்வியிலும் சேர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாரு. பாவம், இந்தியாவுக்கு தேசிய மொழின்னு ஒண்ணு இல்ல அப்படின்றது இந்த சந்திரசேகர் அப்படிங்கிற நபருக்கு தெரியல போல. Hindi அப்படிங்கிறது தேசிய மொழியா இருக்குது, அதனால நம்ம கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி வழக்கமான பொய்யவே உருட்டி வச்சிருக்கிறாரு. மேலும் மராத்தி நாங்க இயல்பாகவே பேசுவோம் அப்படின்னு சொல்லி Hindi மொழி ஆதிக்கத்தை அப்படியே நார்மலைஸ் பண்ணிருக்கிறாரு. அதுவும் ஒண்ணுல இருந்து அஞ்சாவது படிக்கிற குழந்தைங்க இப்பதான் தாய்மொழியவே நல்லா கத்துக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதை தாண்டி பொது மொழியா இருக்கிற ஆங்கிலத்தை கத்துக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. இந்த சமயத்துல போயிட்டு இன்னொரு மொழியான Hindi யை கொண்டு வரது அப்படிங்கிறது எந்த மொழியை மாணவர்கள் ஸ்ட்ராங்கா கத்துக்க போறாங்க அப்படிங்கிற கேள்வியை உண்டு பண்ணுது. தன்னுடைய தாய்மொழியாகட்டும் இல்ல ஆங்கிலமாகட்டும் இல்ல Hindi ஆகட்டும் எந்த மொழியுமே முழுசா கத்துக்காம அங்க இங்கன்னு தொட்டு வச்ச மாதிரி ஒரு அரைகுறை கல்வியை கத்துக்கிறதுக்கு தான் இந்த மும்மொழி கொள்கையானது மாணவர்களை கட்டாயப்படுத்துது. எனவே தான் இந்த மும்மொழி கொள்கை திட்டம் அமலானதை எதிர்த்து பல எதிர்க்கட்சி தலைவர்களும் குரல் கொடுத்திருக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும்னா காங்கிரஸ் உடைய சட்டமன்ற கட்சி தலைவராக இருக்கிற விஜய் அவர்கள் பேசும்போது Hindi யை கட்டாய மூன்றாவது மொழியை அறிமுகப்படுத்துற அறிவிப்பை இவங்க திரும்ப பெறணும் அப்படின்னும், Maharashtra வுடைய தாய்மொழி மராத்தி, ஆனா மராத்தியையும் ஆங்கிலத்தையும் கல்வி மற்றும் நிர்வாகத்துல பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னும், இது போன்ற சூழ்நிலையில ஹிந்தியை மூணாவது மொழியா வலுக்கட்டாயமா திணிக்கிறது அப்படிங்கிறது மராத்திக்கு அநீதி இழைக்கிற மாதிரி ஆகுது. மேலும் இப்படி ஹிந்தியை திணிக்கிறது அப்படிங்கிறது மராத்தி மொழி பேசுபவர்களோட அடையாளத்தின் மேல நடந்த தாக்குதல் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த மும்மொழி கொள்கை திட்டத்தை பத்தி Maharashtra வுடைய நவ நிர்மான் சேனா தலைவரான raj thackeray அவர்கள் ரொம்ப ஆவேசமா பேசியிருந்தாரு. அதாவது நாங்க இந்துக்கள் தானே தவிர ஹிந்தி கிடையாது, நீங்க Maharashtra வுக்கு ஹிந்தி பெயிண்ட் அடிக்கிறதை நிறுத்திக்கோங்க அப்படின்னும், இல்லனா இங்க மிகப்பெரிய போராட்டம் ஒண்ணு வெடிக்கும் அப்படின்னு சொல்லி கடுமையா எச்சரிச்சிருக்கிறாரு. நீங்க ஹிந்தி புக்கை கொண்டு வந்தா அந்த புக்கை நாங்க எரிக்கிறதுக்கும் தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்கிறாருங்க. எனவே இப்படிப்பட்ட தலைவர்களோட எதிர்ப்பு அப்படிங்கிறது Maharashtra வில் பெரிய பேசு பொருளா மாறி இருக்குது. பல்வேறு மக்களும் இந்த மும்மொழி கொள்கை திட்டத்தை எதிர்த்து சோசியல் மீடியால பதிவிட்டு வராங்க. ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமா ஹிந்தி மொழி நுழைஞ்சு நுழைஞ்சு இப்போ எங்களுடைய தாய்மொழியான மராத்திய காணாம போயிட்டு இருக்குது. எங்கோ ஒரு மூலையில தான் மராத்தி பேசுறத பார்க்க முடியுது. ஆனா மும்பை போன்ற பெருநகரங்கள்ல ஹிந்தி ஆதிக்கம் அதிகமாவே இருந்துட்டு வருது. இந்த சமயத்துல Maharashtra முழுக்கவே ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது படிக்கிற குழந்தைகளுக்கு நாங்க ஹிந்தியை சொல்லி தருவோம், அதுவும் மூன்றாவது மொழியா சொல்லி தருவோம் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துறது அப்படிங்கிறது கண்டிப்பா எங்களுடைய தாய்மொழியான மராத்தியை அழிக்கக்கூடிய வேலை தான் இது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. எனவே தமிழ்நாடு மாதிரியே இப்போ Maharashtra விலையுமே ஹிந்தி மொழி திணிப்புக்கு எதிராகவும் மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராகவும் போராட்டம் நடத்த வேண்டிய தேவை இப்போ எழுந்திருக்குது. அதை எதிர்கட்சிகள் மென்மேலும் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறத நிறைய பேர் வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்காங்க. பல அறிஞர்களும் சொல்ற மாதிரி வட இந்தியா முழுக்கவே முதல்ல ரெண்டு மொழி கொள்கையை சரியா பின்பற்றுறது கிடையாது, தாய்மொழியை சரியா சொல்லி கொடுக்கறது கிடையாது, இரண்டாவது மொழியான ஆங்கிலத்தையும் சரியா சொல்லி தரது கிடையாது. ஆனா ஹிந்தி மட்டுமே ரொம்ப பலமா பரப்பக்கூடிய வேலைகள் நடந்த வண்ணம் இருந்துட்டே தான் இருக்குது. எனவே தாய்மொழியை காக்கணும் அப்படின்னா மும்மொழி கொள்கையை விட்டுட்டு இருமொழி கொள்கையை பின்பற்றணும். அதை நீங்க ஸ்ட்ராங்கா பண்ணீங்கன்னா போதும், குழந்தைகளுடைய கல்வி பெறும் திறன் இன்னுமே இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் பலரும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. ஆனா இதெல்லாம் மறுக்கிற வகையில இப்போ ஒண்ணுல இருந்து அஞ்சாவது, அதாவது அடிப்படை கல்வியிலேயே மும்மொழி கொள்கையை திணிச்சு அங்க ஹிந்தியை பிரதானப்படுத்துற வேலையில இப்போ Maharashtra அரசு ஈடுபட்டு இருக்கிறாங்க. raj thackeray அவர்கள் சொல்ற மாதிரி இது மிகப்பெரிய போராட்டமா வெடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த அறிவிப்பை ஃபட்னாவிஸ் அவர்கள் திரும்ப பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பலரும் சோசியல் மீடியால வலியுறுத்திட்டு வராங்க. எது என்னவோ புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை அப்படின்ற பேர்ல குழந்தைகள் நல்லா படிக்க கூடாதுன்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தாய்மொழிகள் இருக்கவே கூடாது, ஹிந்தி மட்டும் தான் இந்தியா முழுக்கவே ஒற்றை மொழியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தீவிரமா செயல்பட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த கொடூர செயல்பாடை தமிழ்நாடு மாதிரியே மற்ற மாநிலங்களும் எதிர்க்க வேண்டும் அப்படிங்கறதான் தமிழ்நாட்டு மக்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குதுங்க.